வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி இப்போது மகாராஷ்டிராவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வந்து கோவா வரை முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது படிப்படியாக செயலிழந்து தெலுங்கானாவுக்கு வடக்கு பகுதி கிழக்கு நோக்கி பயணித்து வங்கக்கடலில் இப்போது வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் மே மாதம் 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகும் நிகழ்வும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய நாட்களில். இதன் காரணமாக வருகிற நாட்களை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் கடுமையான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இன்று கோவா, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை மே மாதம் 26, 27 2 நாட்கள் மகாராஷ்டிராவுக்கு மிக கனமழை, அதீத கனமழை வரை கொடுக்க வாய்ப்புள்ளது. மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மகாராஷ்டிராவுக்கு. மேலும் வருகிற நாட்களில் மே மாதம் 31ஆம் தேதி வரை கோவா, மகாராஷ்டிரா, மேலும் கர்நாடகா, கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 31ஆம் தேதி வரை. 31ஆம் தேதி இரவு முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திருவாரூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, தேனி, மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி மிதமான முதல் சற்று கனமழை வரை மேற்கு பகுதியும், கிழக்கு பகுதி லேசான மிதமான மழை. மேலும் தாராபுரம் சுற்று வட்டாரங்கள், மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். இன்று மாலை பொழுதில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நீலகிரி, வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதியும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மழை மேற்கு பகுதி கனமழை, கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதியிலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலிக்கு கிழக்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளை தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்காசி, மேலும் கடையநல்லூர் இந்த இடங்களுக்கும் இன்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதற்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் அம்பை, ஆலங்குளம், மேலும் சுரண்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சுரண்டை கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கயத்தார் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் புளியங்குடி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான மிதமான மழையாக சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது என்று. மேலும் இன்று விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து விட்டு விட்டு சாரல் மழை மிதமான மழை அளவுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிழக்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முன்னேறி வந்து பெரும்பாலும் விருதுநகர், மேலும் இருக்கன்குடி இந்த இடங்கள் வரை முன்னேறி சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனிக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்துக்கும் இன்று லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் மேற்கு பகுதி. அதேவேளை கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தெற்கு பகுதி இன்று பொள்ளாச்சிக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம், மேலும் கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு சற்று அதிகரித்தே காணப்படும். அதிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், திருவள்ளூர், சென்னை வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கும் வெப்பச்சலன மழையாக ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் உள்பகுதியில் பரவலாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் மேலும் மதியத்துக்கு பிறகு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம். அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று தமிழகத்தில் அமைய இருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் சென்னை வடக்கு பகுதி, திருவள்ளூர், வேலூர், மேலும் திருப்பத்தூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 25ஆம் தேதியை பொறுத்தவரை நாளை மே மாதம் 26ஆம் தேதியும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கு கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மகாராஷ்டிராவுக்கு அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு உள்பகுதியிலும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும் என்பதால் உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கனமழையாகும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மே மாதம் 26ஆம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் 27ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் கேரளாவில் இப்போது தெற்கு கேரளாவில் குறைவான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 27, 28, 29, 30, 31ஆம் தேதி வரை கேரளா முழுவதுமே கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக உள்பகுதியிலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை உள்பகுதியிலும் மே 28, 29 தேதிகளெல்லாம் கிழக்கே வரை முன்னேறி வந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை பொள்ளாச்சிக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி கிழக்கு பகுதி வரை முன்னேறி வந்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் வருகிற நாட்களில் தொடர்ந்து கனமழையாகவே மேற்கு பகுதி கிடைத்தாலும் கிழக்கு பகுதியிலும் ஒரு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழைப்பொழிவு கேரளாவில் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி வருகிற நாட்களில் மே 27ஆம் தேதிக்கு பிறகு சற்று குறைந்தாலும் தெற்கு பகுதி படிப்படியாக கேரளா, கர்நாடகாவுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி முழுமையான தென்மேற்கு காற்றை கேரளா, கர்நாடகாவுக்கு குவிக்கும் என்பதால் மழைப்பொழிவு சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே 28, 29, 30 தேதியில் படிப்படியாக கேரளா, கர்நாடகாவுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 31ஆம் தேதி இரவிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தை பொறுத்தவரை ஜூன் 2ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 2ஐ விட 3, 4 தேதிகளில் தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழையும் அதிகரிக்கும். ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் குமரி கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் மே மாதம் 31ஆம் தேதி வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க காற்றும் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் கடல் அலையும் சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற மே மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் காற்றின் வேகம் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சற்று குறைந்தாலும் தொடர்ந்து 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.